சின்னமனூர் ரோட்டரி சங்கம் சார்பில் அரசு மருத்துவமனை வளாகத்தில் மியோவாக்கி அடர்காடுகள் துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூரில் அரசு மருத்துவமனையின் மியாவாக்கி திட்டத்தின் கீழ் அடர்காடுகள் துவக்க விழா சின்னமனூர் ரோட்டரி சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இத்திட்டத்தை ஆட்சியர் ஷஜீவினா துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். உடன் ராஜா கோவிந்தசாமி மாவட்ட ஆளுநர் இருந்தார். இந்நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் ஐயம்மாள் ராமு, சிவகுமார், தலைமை மருத்துவ அதிகாரி இவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. சின்னமனூர் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் பிரியன்சாமி, ராஜேந்திரன், ஜெயவீரன், துணை ஆளுநர் மாவட்ட இணை செயலாளர் உதயகுமார், லஞ்சு ஹோம் பெருமாள் சேவை திட்ட தலைவர் புலவர் பாலசுப்ரமணியன், அவை காவலர் ராமநாதன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மியாவாக்கி அடர்காடுகள் வளர்ப்பு பற்றியும் பயன்கள் பற்றியும் வாழ்த்துரை வழங்கினார்கள்.
உருவாக்க வேண்டும் என்ற நோக்கம் கொண்டு இந்த நகராட்சியை மிக சிறந்த நகராட்சியாக வழிநடத்தி கொண்டிருக்கும். நன்றி. தொடர்ந்து நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதம் நீ புத்தகத்தை கொடுங்க. மது, நீ அங்கிட்டு போடா, நீ அங்கிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அவர் வழங்குறாரு. உள்ள வாங்க, உள்ள வாகை ஆண்டினுடைய
மருத்துவத்துறையினுடைய இடத்திலேயே ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முந்தைய வளர்த்து ரொம்ப சிறப்பாக அது வளர்ந்துருக்கு. ரோட்டரி அமைப்பு இதை நிறைய செஞ்சிட்டு இருக்கிறோம். சுற்றுச்சூழலின் முக்கியத்துவம் கருதி ரோட்டரியினுடைய 7 கூர்நோக்கு திட்டங்களில் ஒன்று சூழலியல். அதோடு நாங்கள் சேர்ந்து வைத்திருக்கிற இதர அமைப்புகளில் இப்போ குளங்களை தூர்வாறுதலை சேர்த்து வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம சின்னமனூர் ரோட்டரி சங்கம் இங்கே தேனி மாவட்டத்திலேயே முன்தோன்றி மூத்த சங்கம். தேனியில கூட அப்புறம் தான் துவங்கினார்கள். இவர்கள் சிறப்பான முறையில் இதை எடுத்திருக்கிறார்கள். இது முழுக்க நேர் பராமரிப்புல வனத்துறையோடு சேர்ந்து நாங்களும் அக்கறைப்பட்டு
மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு நிறம்னு சொல்லணும். ஸோ அது மாதிரி தேனி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் நம்ம மாநில அளவுல வந்து காடுகள் இந்த பசுமையாக்கப்பட்டுல வந்து 41% வந்து நம்ம மாவட்டம் இருக்கு. பட் இருந்தாலும் நிர்ணயிக்கப்பட்டது வந்து இவ்வளவுதான் இருக்கணும் அப்படின்றது இருந்தாலும் நமக்கு கூடுதலாக ஒரு காடுகள் வந்து இருக்கிறதுல வந்து தப்பு இல்லை. அது போக நிறைய நகர்மயமாக்குதலும் இப்ப நிறைய இருந்துட்டு இருக்கு. 10 வருடத்துக்கு முன்னாடி பார்த்த இங்க இந்த ஊர்ல இருக்கக்கூடிய உங்களுக்கே தெரியும், 10
எந்த இடங்க கரெக்டா இருக்கா சார்? இவங்க அந்த இவங்ககிட்ட கேட்டுக்கிறோம், பத்திரிகையாளர்.
ஐயா
இன்னும் கொஞ்சம் பின்னாடி.
thanks. அருமை அருமை, நல்ல துவக்கம். நன்றி ஆட்சியர் அவர்களுக்கு.
ஆஹா, நம்ம மூணு பேர் பிடிக்கிறோம்.
தண்ணி மட்டும் தண்ணி ஊற்றி விடுங்க.
வெளிமண்ணை எடுத்து
சார், கூண்டுல அவர் பேர் வரணும். ஒரு கூண்டு போட்டு அவருடைய பேர் போடணும்.
அவங்க தோட்டக்கலை கல்லூரிக்காரங்க அவங்களும் மரக்கன்றுகள் வச்சு கொடுக்குறாங்க. நல்ல.
ரைஸ்.